அந்த சமயத்தில் வந்து திமுக வந்து ரொம்ப ஒரு எதையும் கண்டுக்காமல் இருந்தாங்க, ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறார். விஜய்க்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ், ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமாக்காரரு, பெஸ்ட் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் ஸ்டாரு. இன்னைக்கு திமுக அந்த அளவுக்கு சினிமாவை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு மனக்குமுறலோட தான் இருக்காங்க. ஏன்னா வாயை திறந்தா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா சினிமா துறை ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு உதயநிதியுடைய கண்ட்ரோலில் இருக்கு. அதனால வந்து விஜய் பிளஸ் Seeman சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த கொள்கை முரண்பாடும் இருக்காது. விஜயுடைய பிரச்சாரம், அவருடைய ரீச் பிளஸ் Seeman உடைய பேச்சு, இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பலத்த போட்டியை கொடுப்பாங்க. முதல் தேர்தலிலேயே நம்மளால அடிச்சு சொல்ல முடியும், கண்டிப்பாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டு அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்து ஒன்ஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா இனி வரும் காலம் இளைஞர்களின் காலம் தான். இன் ஃபியூச்சர் வந்து தமிழக தேர்தல் களம் இப்படி இருக்க போகுது. அதனால அவர் தனியா நின்னாலுமே என்ன பர்சன்டேஜ் வாங்கினாலும் அது அவருக்கு லாபம். விஜயகாந்துக்கு கூட கிடைக்காத வரவேற்பு வந்து விஜய்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்லயும் கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா நம்ம வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வேற. ஒரு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்கு, அவர் ஆட்சியவே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பிம்ப கட்டமைப்பு பண்ணுவாங்க. நான் வந்து உங்களோட கூட்டணிக்கு வரேன், ஆனா அந்த கூட்டணியில பாஜக இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போடுவோம். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்க தவெகவை தான் சூஸ் பண்ணுவாங்க.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Ideaman Mahadevan இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்,
வணக்கம் பிரபாகரன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகேங்க சார், ஓகே, சூப்பர். இப்போ அரசியல் அப்படிங்கிறது இப்போ நீங்களும் உற்று கவனிச்சுட்டு வருவீங்க. இப்போ தவெகவை பார்த்து திமுக பயப்படுறதா ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருக்கேன் சார், இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து முதல்ல தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி உருவாகி விஜய் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் மாநாடெல்லாம் நடத்தின போது அந்த சமயத்தில் வந்து திமுக வந்து ரொம்ப ஒரு எதையும் கண்டுக்காமல் இருந்தாங்க, ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. ஏன்னா விஜய் வர்றது வந்து திமுகவுக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறது தான் ஆரம்ப கட்ட தகவல். ஏன்னா விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறார். இப்போ அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இன்றைக்கி யார் யாருக்கு போகும்? இன்றைக்கி அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்குது, ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இப்போது இவங்க இரண்டு பேர் மட்டும் எடுத்துகிட்டு இருந்ததை இனி மூன்றாவதாக ஒரு நபர் வந்து அவரும் வந்து திமுக வாக்கா வந்து பிரிக்கிறார், எதிர்ப்பு வாக்குகளை வந்து அவர் எடுத்துக்கிறார். ஸோ அப்போ அது யாருக்கு அட்வான்டேஜ்னா திமுகவுக்கு மேஜர் அட்வான்டேஜாக இருக்கும். அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து ஆட்சிக்கு வந்துடுவாங்க. திரும்பவும் திமுக ஆட்சி அமையறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருந்தது. இது வந்து விஜய் கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தி கொடி அறிமுகப்படுத்தி இதெல்லாம் நடக்கிற போது இதுதான் நிலைமை.
ஓகே
அதனால தான் ஆரம்ப கட்டத்தில் திமுக வந்து விஜயை பற்றி எதுவும் பேசவே இல்லை, அவங்க கண்டுக்கவே இல்லை. ஏன்னா விஜயுடைய வளர்ச்சி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்காக இருந்தது.
ஆனால் அதற்கு பிறகு நடந்த அப்டேட்ஸ் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து யாருடைய ஓட்டுகளை பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. இப்போ அதற்கு வந்து நிறைய செஃபாலஜிஸ்ட்டு, இப்போ இந்த கருத்து கணிப்பு நடத்துகிறவங்க, ப்ளஸ் அரசியல் விமர்சகர்கள், இவங்க எல்லாரும் வந்து விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வாக்குகள் எடுப்பார், விசிகாலேருந்து வாக்குகள் எடுப்பார், அந்த மாதிரி வந்து திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் வரும் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருந்த போது, இப்போ சமீபத்தில் இப்போ பாண்டே அவர்கள் கூட வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தார். கிட்டத்தட்ட அதில் வந்து அவருக்கு விஜய்க்கு வந்து ஒரு இருபத்தி இரண்டு சதவீதம் ஆதரவு இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தார். நம்ம அது இருபத்தி ரெண்டு உண்மையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். ஆனால் இப்போ விஜய் வந்து யாருடைய வாக்குகள் எடுக்கிறாரு அப்படின்னா, திமுகவிலிருந்தும் விஜய் வந்து வாக்குகளை பிரிக்கிறார். முக்கியமாக திமுகவுடைய எஃகு கோட்டையாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு இல்லையா, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ப்ளஸ் வந்து சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பட்டியலினத்தவர்கள், இவங்களுடைய வாக்குகளை கணிசமான அளவு விஜய் பிரிக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து லேட்டஸ்ட் அப்டேட்.
ஆமாம்
இந்த விஷயம் வந்து திமுகவுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. ஓஹோ, விஜயோடைய வரவு நம்மளுக்கு வந்து பாதகமாக முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு நிலைமைக்கு இந்த வாக்குகள் பிரிக்கிறாரு, ப்ளஸ் அதிமுகவுடைய வாக்குகள் எடுக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வாக்குகள் எடுக்கிறாரு, ஈவன் பாஜகவிலிருந்து கூட வந்து வாக்குகளை பிரிக்கிறார் அப்படின்னு வந்து பாண்டே அவர்கள் சொல்கிறார். ப்ளஸ் எப்பவுமே வந்து புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு எயிட் டு டென் பர்சன்டேஜ் வந்து இருப்பாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் ட்ரெடிஷ்னலான ஓட்டர்ஸ், அதாவது திமுகவுடைய ஒரு பாரம்பரிய வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அதிமுகவுடைய பாரம்பரிய வாக்காளர்கள். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் என்ன நடந்தாலும் ரெட்டலைக்கு தான் சார் ஓட்டு போடுவோம், நாங்கள் இன்னும் எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்கள் இன்னும் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போடுவோம், சார் கலைஞர் தான் சார் என் உயிர், அவங்க என்ன பண்ணாலும் யார் நடத்தினாலும் சரி சார் நான் உதயசூரியன் தான் சார் ஓட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாரம்பரிய வாக்காளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கூட இந்த சினிமா கவர்ச்சியில் வந்து விஜய்க்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
ஏன்னா அவங்கெல்லாம் மேக்சிமம் படிப்பறிவு இல்லாதவர்கள். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி விஜய்க்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்.
ஓகே
ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமாக்காரரு, பெஸ்ட் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் ஸ்டாரு. அவருக்கு வந்து நிறைய இன்றைக்கி இளம் தலைமுறையினர் வந்து அவருக்கு தான் வந்து அதிக ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒருமனதாக வந்து விஜயுடைய அரசியல் வரவை ஆதரிக்கிறார்கள். ப்ளஸ் வந்து விஜய் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு பரப்புரை செய்கிற அளவுக்கு, பிரச்சாரம் செய்கிற அளவுக்கு அவங்க எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஓட்டுக்கள் ப்ளஸ் அவங்களுடைய பிரச்சார பலம், விஜயுடைய மாஸ் ரீச்சு, ப்ளஸ் வந்து இவங்க பிரிக்க போகிற, ப்ளஸ் விஜயுடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது வந்து ஒரு நாளில் முடிவு பண்ணது கிடையாது. அதை வந்து முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து பர்ஃபெக்டாக திட்டம் போட்டு வந்திருக்கார். அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து மற்றவங்க அந்த அவர் அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறவங்க அத்தனை பேருமே முட்டாள்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே
ஏன்னா அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் உழைப்பு பின்னாடி இருக்குது. அவர் வந்து ஒவ்வொரு செங்கலாக கட்டி தான் இன்றைக்கி நம்ம முன்னாடி வந்து தெரிகிறார். அதற்கு பின்னாடி ஆழமான அரி அடிப்படை அரசியல் வந்து ஏற்கனவே அவர் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு நிறைய ஆதாரங்கள் கொடுக்க முடியும். அவருடைய திரைப்படங்கள்லேருந்தே வந்து என்னால் ஆதாரங்கள் கொடுக்க முடியும். ஸோ அது எல்லாமே மிக மிக நுணுக்கமாக கட்டமைக்கப்பட்டது தான் விஜயோடைய அரசியல் என்ட்ரி. ஸோ அந்த ப்ளஸ் அவருடைய ஏற்கனவே அவர் செஞ்சு வச்சிருக்கிற வேலைகள் ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய இப்போ அவருக்கு கிடைக்கக்கூடிய மீடியா கவரேஜ். ஏன்னா இன்றைக்கி வந்து Annamalai, நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக இவங்க எல்லாரையும் விடவும் விஜய்க்கு இன்றைக்கி வந்து மீடியா அதிகமாக கவரேஜ் கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. விஜய் வந்து இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அன்றைக்கி காலையில் ஏழு மணிலேருந்து இரவு வரைக்கும் விஜய் தான் நம்ம பார்க்குறோம். அவர் வீட்டிலேருந்து கிளம்புற வரைக்கும், அவர் வீட்டிலேருந்து கிளம்பி அந்த மண்டபத்துக்கு போகிற வரைக்கும், இல்லை பொதுக்கூட்டத்துக்கு போகிற வரைக்கும் லைவ் போடுறாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்குது? இப்போது பாஜகவில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா மேடையில் வந்து தலைவர்கள் வந்ததுலேருந்து தான் லைவு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. அது வந்து திமுகவுக்கே அப்படி தான், ஸ்டாலினுக்கும் அப்படி தான், udhayanidhiக்கும் அப்படி தான், அதிமுகவுக்கும் அப்படி தான், நாம் தமிழர் கட்சிக்கும் அப்படி தான். ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அவர் வீட்டிலேருந்து காரில் கிளம்புறதுலேருந்து இன்றைக்கி லைவ். அதுவும் எந்த இது மெயின் மெயின் ஸ்ட்ரீம் சேனலே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜயுடைய கட்சி பாடலை வந்து பயன்படுத்துகிறாங்க அவங்களுடைய சேனலில். அது போட்டு தான் இன்றைக்கி வந்து அவர் லைவே போகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் வந்து ஒரு நல்ல ஓட் ஷேர் வாங்குவார் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அவருடைய வாக்குகள் யார் யாரை வந்து ஜெயிக்க வைக்கும், யாரை தோற்கடிக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாராலையும் கணிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ விஜயுடைய அரசியல் வரவு கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். அதுதான் வந்து இப்போதைக்கு நம்மளால் சொல்ல முடியும்.
அதே மாதிரி சார், திமுகவையும் தாண்டி பாஜகவோட ஓட்டு, குறிப்பாக சொல்ல போனால் Annamalai ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் அடுத்து விஜயை நோக்கி போகிறதா ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு சார். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை Annamalai ஆதரவாளர்கள் யாருமே ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து விஜய் நோக்கி போக மாட்டாங்க. அதற்கும் விஜய் வாங்கக்கூடிய ஓட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
இப்போ எப்படி வந்து Seeman அவருடைய ஆதரவாளர்கள் எப்படி வந்து விஜய் நோக்கி போக மாட்டாங்களோ, விஜயுடைய ரசிகர்கள் எப்படி மற்ற கட்சிகளுக்கு போக மாட்டாங்களோ, அதே மாதிரி தான் Annamalai உடைய ஃபாலோயர்ஸ், Annamalai உடைய ஆதரவாளர்களும். இது பாஜகவிலிருந்து விஜய் பறிக்கக்கூடிய ஓட்டு எது அப்படின்னா, இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் வேண்டான்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் எப்பவுமே ஒரு ஓட்டு இருக்குது. ஒரு இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கு இப்போ இதற்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து தனியாக நின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க வந்து தனியாக நின்னாங்க. அதனால் பாஜ அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டான்னு சொல்கிறவங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதில் வந்து Annamalai க்காக போடுறவங்க இருப்பாங்க, மோடிக்காக போடுறவங்க இருப்பாங்க, இவங்க வேண்டான்னு சொல்லி போடுறவங்க இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. அந்த வாக்காளர்களுக்கு இன்னைக்கு வந்து விஜய் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வேற வச்சுட்டாங்க. அப்போது இந்த திராவிட கட்சிகளே வேண்டான்னு சொல்கிறவங்க அப்போ விஜயை வந்து ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டும்தான் வந்து விஜய்க்கு போகுதே தவிர பாஜக ஆதரவாளர்கள் ஒன்ஸ் பாஜகவை புரிந்து கொண்டு, மோடியை புரிந்து கொண்டு, இந்துத்துவ சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு, இந்து என்றால் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, ப்ளஸ் இங்கே Annamalai யுடைய அரசியலை புரிஞ்சுக்கிட்டு, இங்கே திராவிடத்துடைய அரசியலை புரிஞ்சுக்கிட்டு பாஜகவில் உள்ளே வந்தவங்க எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. அதை என்னால் நூ நூறு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் பாஜக ஓட்டெல்லாம் வந்து விஜயால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப சின்ன பார்ட். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த திராவிட கட்சிகள் வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க ப்ளஸ் விஜயுடைய ஒரு மாஸ் ரீச், நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு க கதாநாயகனாக சினிமாவிலேருந்து வராரு, அந்த ஒரு சினிமா கவர்ச்சி அவர்கிட்ட இருக்குது. எப்படி வந்து விஜயகாந்துக்கு வந்து முதல் தேர்தலில் வந்து எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி விஜய்க்கு கிடைக்கும், அவ்வளோதான். விஜயகாந்த் அன்றைக்கி எயிட் எயிட் பர்சன்டேஜ் வாங்கினார். விஜய் அதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்குவார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஓகே, விஜய் நேரடியாக அரசியலுக்கு வந்தனால இப்போ வந்து சிறுபான்மையினர்கள்லாம் வந்து அதிகப்படியான வாக்குகள் வந்து விஜய்க்கு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு சார். உண்மையாலும் சிறுபான்மையினருக்கு அரணா இருக்கக்கூடிய அரணா இருக்கேன் அப்படின்னு சொல்லி திமுக தன்னைத்தானே பல முறை சொல்லி நேரடியாகவும் சொல்லியிருக்காங்க, மறைமுகமாகவும் செஞ்சுருக்காங்க ஒரு சில விஷயங்கள்ல. இது வந்து சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, சினிமா நடிகர்கள் வெளிப்படையாக விஜயையோ இல்லை மற்ற கட்சிகளையோ ஆதரிக்க முடியாது. இன்றைக்கி அதுதான் உண்மையான நிலைமை. அவங்க வந்து வெளிப்படையாக பேசினாங்கன்னா ஒன்று அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆகாது, இல்லை அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு குடைச்சல்கள் வரும். இன்றைக்கி திமுக அந்த அளவுக்கு சினிமாவை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு மனக்குமுறலோடு தான் இருக்காங்க, உள்ளுக்குள்ளே குமுறிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இனி இன்னொரு தடவை வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்களால அதை வெளியில் சொல்ல முடியாது. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இதே சினிமா துறையில் இருந்தவங்க எப்படியெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணி பேசினாங்க.
இன்றைக்கி அதே தானே நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன மாறிடுச்சு? அப்போ இன்றைக்கி ஏன் அவங்களால வாயை திறக்க முடியல? ஏன்னா வாயை திறந்தால் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா சினிமா துறை ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி உதயநிதியுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். படம் ரிலீஸ் ஆகிறதுலேருந்து யார் வந்து எந்த படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறது வரைக்குமே இன்றைக்கி வந்து உதயநிதி முடிவு பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி முக்கிய நடிகர்கள் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து திராவிட சித்தாந்தத்தை மையப்படுத்திய படங்களில் தான் இன்றைக்கி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பராசக்தி, சிவ சிவகார்த்திகேயனும் ஜெயம் ரவியும் நடிக்கக்கூடிய பராசக்தி படம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கணக்கில் வச்சு தான் அவங்க அந்த படத்தையே எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி விஜய், அதே மாதிரி உதயநிதியோடைய சொந்தக்காரர் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய படங்களும் வந்து இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு நெருக்கமான படங்கள் அல்லது அவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய படங்கள். இப்போ பொருளாதார ரீதி ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக உதயநிதி ஃபேமிலிக்கு, ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு, இல்லை வந்து இந்த டான் பிக்சர்ஸ் இவங்க இதுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய படங்களில் தான் வந்து இந்த ஹீரோக்கள் எல்லாருமே நடிக்கிறாங்க. மற்றபடி வந்து வெளியில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களோ மற்ற டைரக்டர்களோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி மேட்ரே கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடக்குது. அதனால் வெளிப்படையாக விஜயை ஆதரிக்க மாட்டாங்களே தவிர அரசியல் அந்த தேர்தல் நேரத்தில் வந்து விஜய்க்கான ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து சினிமா துறையினர் உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நூறு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இன்னொரு தடவை இவங்கக்கிட்ட வந்து இந்த சினிமா துறையை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதனால் திமுகவை யார் வீழ்த்த முடியும் அப்படின்னு தேர்தல் நேரத்தில் நம்மளுக்கு தெரியும். இந்த கூட்டணி தான் திமுகவை வீழ்த்த போகிறது. அது வந்து அதிமுக பாஜக கூட்டணியா, இல்லை அந்த கூட்டணியில் அன்னைக்கு வந்து விஜய் இருக்காரா, இல்லை இவங்க வேறு தனித்தனியாக இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிரும்போது அவங்க வெளிப்படையாக அந்த ஆதரவை கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக அவங்க பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூடவோ உள்ள நாம் தமிழர் கட்சி கூடவோ கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா சார்?
இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய்க்கு வந்து இன்றைக்கி மூன்று ஆப்ஷன்கள் இருக்குது. ஒன்று வந்து அவர் தனித்து போட்டியிடுவது. இப்போ அப்படி தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா தமிழகத்தில் வந்து ஐந்து முனை போட்டி நடக்கும். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக, இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் தவெக. அதாவது நான்கு முனை போட்டி. நான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி. நான்கு முனை போட்டி தேர்தலாக சந்திப்பாங்க.
அப்படி இல்லை, ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறது. அவர் இன்னைக்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவர்கள் இருவருமே வந்து விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற முயற்சிகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு ஒரே காரணம் வந்து மீண்டும் திமுக ஆட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போ எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி வைத்தது, ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் கூட்டணி வைத்தார்களோ அந்த ஃபார்முலாவை எப்படியாவது அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணாங்க அப்படின்னா திமுகவை வந்து டெசிமேட் பண்ணிடலாம், திமுகவை வந்து எதிர்க்கட்சியாக கூட வரவிடாமல் தடுத்து விடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அதிமுக ப்ளஸ் பாஜக இருவருடைய எண்ணம். அவங்க இரண்டு பேருமே விஜயுடைய கூட்டணி நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சியில் இருக்காங்க. பட் அது அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது எல்லாமே ஆஃப்டர் டிசம்பர் ஜனவரியில் தான் நம்மளுக்கு தெரியும். ஒருவேளை இந்த அதிமுக கூட்டணிக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய மூணாவது ஆப்ஷன் வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறது. Seeman ப்ளஸ் விஜய் இவர்கள் இருவரும் சேர்ந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நேச்சுரல் அலையன்ஸாகவே மாறிடும், ஒரு இயற்கையான கூட்டணி. ஏன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் Seeman வந்து ஒரு மூத்தவர் அப்படின்னாலுமே வந்து ஒரு இளம் அரசியல்வாதி தான். அவர் தான் வந்து இன்றைக்கி இளம் தலைமுறையினரை வந்து இருக்கக்கூடிய, மீட்கக்கூடிய, ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து விஜய் ப்ளஸ் Seeman சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த கொள்கை முரண்பாடும் இருக்காது. ப்ளஸ் இருவருமே வந்து புரிதல் மிக்கவர்கள். விஜயுடைய பே விஜயுடைய பிரச்சாரம், அவருடைய ரீச்சு ப்ளஸ் Seeman உடைய பேச்சு, இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பலத்த போட்டியை கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மும்முனை போட்டியாக மாறிடும்.
ஓகே.
ஒரு பக்கம் திமுக கூட்டணி ப்ளஸ் இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் தவெக கூட்டணி. அப்போ அந்த மும்முனை போட்டியாக மாறும்போது ஒரு கடுமையான போட்டியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து விஜயால் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். பட் அவங்க ஆட்சியை பிடிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடியது இந்த மூணு ஆப்ஷன் தான். இதில் வந்து அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இல்லை, எதை செஞ்சால் அவருக்கு வந்து அவருக்கு பிரகாசமான வாய் வாழ்க்கை இருக்குது, அரசியல் வாழ்க்கை இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, அவர் அதை அவர் தான் டிசைட் பண்ணணும். இப்போ எந்த ஆப்ஷனுக்கு போனாலுமே அவருக்கு வந்து எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது.
ம்
நம்ம அதை வந்து இல்லை அவர் தனிச்சு நின்று அவர் பத்து பர்சன்டேஜ் தான் வாங்குறாரு, அதனால் இனிமே வந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஓகே
ஏன்னா ஆஃப்டர் டூ தௌசண்ட் இந்த டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்து ஒன்ஸ் ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா இனி வரும் காலம் இளைஞர்களின் காலம்தான். அதுதான் வந்து அதுக்கு தான் வந்து udhayanidhi வந்திருக்காரு, அதுக்கு தான் Annamalai வந்திருக்காரு, அன்புமணி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காரு, ப்ளஸ் விஜய் இங்கே வர்றதும் அதுக்காகத்தான், Seeman இங்கே களத்தில் நிற்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ இதுதான் வந்து இன் ஃபியூச்சர் வந்து தமிழக தேர்தல் களம் இப்படி இருக்க போகுது. அதனால் அவர் தனியாக நின்னாலுமே என்ன பர்சன்டேஜ் வாங்கினாலும் அது அவருக்கு லாபம். ஏன்னா அவர் அவர் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ம்
பத்து வாங்கினாலும் சரி, பன்னெண்டு வாங்கினாலும் சரி, இல்லை எட்டு வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் அவருக்கு லாபம் தான். அதனால் அவர் அது வந்து அவருக்கு நஷ்டம் கிடையாது. அதுக்கு அடுத்தது தான் வந்து அவர் நஷ்டமா லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத பார்க்க முடியும். இரண்டாவது ஆப்ஷன், அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனார் அப்படின்னா முதல் தேர்தலிலேயே நம்மளால் அடித்து சொல்ல முடியும், கண்டிப்பாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டு அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜயகாந்துக்கு கூட கிடைக்காத ஒரு வரவேற்பு வந்து விஜய்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அவருக்கு ப்ளஸ் தான். ப்ளஸ் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி போனாலுமே அவருக்கு வந்து அது அதுவும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான்.
ஓகே
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க இரண்டு பேர் மேலேயும் எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. இந்த தமிழ் தேசியம், திராவிடம் இரண்டு கொள்கைகளையும் அவங்க கையில் வச்சுருப்பாங்க. தமிழர்கள் ப்ளஸ் சிறுபான்மையினர்கள், பட்டியலினத்தவர்கள் எல்லாருடைய வாக்குகளும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு வகையில் அட்வான்டேஜ் தான். ஸோ எதுவாக இருந்தாலும் அவருக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் அவர் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே இப்போ வரப்போகிற இந்த நான்கு ஐந்து மாதங்களில் விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிப்பார். அவர் இந்த படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரச்சாரத்துக்காக, அதாவது மாநாடு இல்லை மக்கள் சந்திப்பு ஏதோ ஒரு வகையில், இப்போ உதாரணத்துக்கு Annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை போன மாதிரி இவர் ஏதோ ஒரு ஒரு விஷ விதத்தில் வந்து அவர் மக்களை சந்திக்கிறதுக்காக வெளியில் வர ஆரம்பிப்பார்.
ஓகே
அப்படி அவர் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பு அவருக்கு இருக்கும். அவர் எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. ஏன்னா அவர் சினிமா நடிகர். இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து விஜய் வந்தாலும் கண்டிப்பாக எங்கள் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போய் பார்க்க ச காமிக்க சொல்லுவாங்க, வாங்க போகலாம் போய் பார்த்துட்டு வரலான்னு கேட்பாங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு, சரியா? நம்ம அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். மக்கள் வரவேற்பு இருக்கும், மக்கள் வந்து அவரை பார்த்தே ஆகணும்னு துடிப்பாங்க, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி கூட்டம் இருக்கும். ஆனால் அது எல்லாமே ஓட்டாக மாறாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயம் விஜய் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு வரக்கூடிய கூட்டங்கள், அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த மக்கள் எழுச்சி எல்லாத்தையுமே அவர் என்னவா காட்டுவாருன்னா, இவங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு காட்டுவார். ப்ரொஜெக்ஷன் அப்படி இருக்கும். விஜய் செய்யக்கூடியதை நான் சொல்கிறேன். விஜய் வந்து எனக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குது, எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும், எனக்கு எங்கே போனாலும் இவ்வளோ கூட்டம் வருது, ஸோ அதனால் எனக்கு இப்போ என்னை பொறுத்தவரை ஸோ அதனால் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்குது, அவர் ஆட்சியவே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பிம்ப கட்டமைப்பு பண்ணுவாங்க, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க.
புரியுது.
ஏன்னா இன்றைக்கி மீடியா ஆதரவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கி மீடியா முழுக்க வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இதெல்லாம் வந்து எங்கே உதவும் அப்படின்னா, அவர் வந்து அந்த கூட்டணி பேரம் பேசுகிற போது உதவும்.
டிசம்பர் ஜனவரியில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடச்சிரும், விஜய்க்கு வந்து என்ன கிடைக்கும், விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு டேமேஜ் பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்.
Okay
ஸோ அப்போ வந்து அவர் கூட்டணி அப்படின்னு பேசினார் அப்படின்னா அவருடைய சீட்டு வந்து உயரும். எந்த கூட்டணிக்கு போகிறாருன்னு அவர் டிசைட் பண்ணலாம், கண்டிஷன்ஸ் போடலாம், நான் கூட்டணிக்கு வரணும்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கண்டிஷன்ஸ் போடலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வரப்போகிற ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் விஜய் கட்சி என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் எந்த கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் மாறும். பட் இதில் உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு தேரி நான் சொல்கிறேன், இது வந்து என்னுடைய தேரி. டிசம்பர் ஜனவரியில் ஒருவேளை Vijay வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறதா முடிவு பண்ணார் அப்படின்னா அவர் வந்து ஒரு கண்டிஷன் போடுவார்.
okay
அது என்னன்னா, நான் வந்து உங்களோட கூட்டணிக்கு வரேன், ஆனால் அந்த கூட்டணியில் பாஜக இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போடுவார். ஸோ அப்போ அதிமுக வந்து செலக்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும்.
ஓகே
அவங்களுக்கு பாஜக வேணுமா இல்லை தவெக வேணுமான்னு செலக்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் அவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு வேளை வந்து அவங்க பாஜக அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்க தவெகவை தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ அப்படி விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி போனார் போனார்னாலும் அந்த கூட்டணியில் பாஜக கட்சி இருக்காது, பாஜக தனித்து விடப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தேரி.
ம்.
இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் இன்னும் நம்புகிறேன். இது வந்து எப்போ தெரியும்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜனவரி பிப்ரவரி டிசம்பர் ஜனவரியில் தான் நம்மளுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
பல தகவல்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி பிரபாகரன்.